அடுத்த 2 வருஷம் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னார்னா அதில் பெரிய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு உள்துறை சொல்லியிருந்தாருன்னா அது வேறு விதமான ஒரு பார்வையை பார்க்கலாம். இல்லை நிதித்துறை சொல்லியிருந்தார் அப்படின்னா அது வேறு விதமான ஒரு பார்வையை பார்க்கலாம். ஆனால் வெளியுறவுத்துறை இங்கே சொல்லியிருக்கனால நாடு எதை நோக்கி போகுது, இல்லை நாட்டை நோக்கி என்ன வருது அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தான் சொன்னார், அடுத்த 2 வருஷத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம், ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு. இந்திய வெளியுறவுத்துறையை கேட்கவே வேணாம். கொஞ்ச நாட்களாகவே இந்திய வெளியுறவுத்துறையோட செல்வாக்கு அப்படிங்கிறது உலக அளவில் இருக்குது, எல்லா விஷயங்கள்லையும் இருக்குது. எங்கிட்டு திரும்பினாலும் மைலேஜ் எடுக்கிறாங்க இவனுங்க அப்படின்னு பொறாமை, போட்டி எல்லாமே இருக்குது. இப்படி இருக்கும்போது நமக்கு எதிரிகள் அப்படிங்கிறது பஞ்சமே கிடையாது. 2 எதிரிகள், உட்படாத எதிரிகள், பாகிஸ்தான் 1, சீனா 2. பல நேரங்களில் சீனா 1, பாகிஸ்தான் 2 அப்படின்னு இடம்தான் மாறிக்குவாங்களே ஒழிய தொல்லை தரல 100% தருவாங்க. இப்படி இருக்கும்போது அடுத்த 2 வருஷத்தை இவர் ஏன் சொல்லியிருப்பார் அப்படிங்கிறதான் அடுத்த 2 வருஷத்தை சொல்லியிருக்கிறதுக்கு முதல் காரணமாக இருக்கிறது. ஒருவேளை முதல் காரணமாக இதாக தான் இருக்கலாம். என்ன அப்படின்னா, ஆர்டிகல் 370 தேர்தல் முடிஞ்ச கையோட இந்தியா தூக்கும் அப்படிங்கிறது யாருமே கனவுலையும் காணல. உண்மையை சொல்லப்போனால் 370 போன்ற விவகாரங்களில் இந்திய அரசாங்கம் தலையிடும் அப்படிங்கிறதே தேன்கூட்டில் கையை வைக்கிறது அப்படின்னு எல்லாரும் ஸ்கிப் பண்ணி போன ஒரு விவகாரம். அதை பற்றி யோசித்த நபர்களால் கூட கூட்டணி ஆட்சி அப்படின்னு நிறைவேற்ற முடியலை. அதுக்கப்புறம் யாருமே யோசிக்கலை. அடுத்ததாக ஃபுல் மெஜாரிட்டி வந்தாலும் இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு பார்க்கப்படும்போது தான் தூக்கப்பட்டுச்சு. வெற்றிகரமாக அதை கையாண்டோம். பல தலைவர்கள் பல வெறித்தனமான ஸ்டேட்மெண்ட் விட்டாலும் ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல், சின்ன சலசலப்பு கூட இல்லாமல் மிகப்பெரிய டூரிஸ்ட் பிளேஸாகவே மாறிக்கிட்டு வருது. பல நாடுகள் அதில் குறிப்பாக மத்திய கிழக்கு, வளைகுடா போன்ற நாடுகள்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுகளே பம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளவு சிறப்பாக பண்ணது தேர்தல் முடிஞ்ச கையோட. அதனால் இந்த தேர்தல் முடிஞ்ச கையோட ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டுட்டு வருவோம் அப்படின்னு ஒரு டாக் இந்தியா முழுவதும் இருக்கும். ஒரு எண்ண ஓட்டம் இந்தியா முழுவதும் இருக்கும். இந்த எண்ண ஓட்டம் உலகம் முழுக்க இருக்குது. அதுதான் இப்போ சிக்கல். ஏன் அப்படின்னா அது இந்தியாவோட நிலப்பரப்பு இருந்தாலும் அதுலேயே டார்கெட் வைக்கிறதுக்கு எதிரி இருக்கான். சீனா இருக்குது, பாகிஸ்தான் இருக்கான். அதே சமயம் உலகம் பூரா மைலேஜ் எடுத்துகிட்டு இருக்கிறது எத்தனை பேர் கண்ணை உறுத்தும், எத்தனை பேருக்கு அது பொறாமையாக இருக்கும். அவர்கள் பூரா இந்த விவகாரத்தில் இந்தியாவை முடக்கலாம், இந்தியாவை அமுக்கலாம், இன்கேஸ் நம்ம போனாலும் சரி, அந்த ஆப்ரேஷனை நோக்கி, அதாவது மீட்கக்கூடிய ஆப்ரேஷனை கண்டக்ட் பண்ணாலும் சரி, இல்லை பண்ணாமல் இருந்தாலும் சரி, இந்த விவகாரத்தை பிடிச்சி நம்மளை டைட் பண்ணுறக்கோ அமுக்கிறக்கோ ஏதோ ஒரு சூழ்ச்சி ஒட்டுமொத்த உலகத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சொன்னது வெளியுறவுத்துறை அமைச்சர் 2 வருஷத்துக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும்னு இருக்காரு. இந்த ரெண்டையும் முடிச்சுட்டு அவர் கொடுத்த உதாரணம் அப்படிங்கிறது உக்ரைன் யுத்தம் வரும் அப்படின்னு நம்ம யாராச்சும் நினச்சோமா? யாருமே நினைக்கல. அதான் உண்மை. எந்த ஒரு உளவுத்துறை கையிலையும் அப்படி ஒரு மெசேஜே இல்லை அப்படிங்கிறதா. அதே மாதிரி காசா யுத்தம் வருமானா அதுவுமே எந்த ஒரு உளவுத்துறை கையிலையும் மெசேஜே இல்லை. இது ரெண்டும் உலகத்தில் யாருமே எதிர்பார்க்காத சம்பவம் தான். ஆனால் இது பற்ற வச்சு உக்ரைன் யுத்தம் 3 வருடத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி காசா யுத்தம் கேட்கவே வேணாம், 6 மாதத்தை தாண்டி சின்ன நிலப்பரப்பு, சில கிலோமீட்டர்கள், ஆனால் 6 மாதத்தை தாண்டி 10 எரியுது. இது ரெண்டும் எப்போ முடியும் அப்படின்னு கேட்டால் எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரே பதில் தெரியாது அப்படிங்கிறது தான். தெரியாதுங்கிற பதில் தான். ஆனால் மிகப்பெரிய போர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று நடக்கிறது உலகத்துக்கே பாடம் எடுக்கக்கூடிய ஐரோப்பா கண்டத்தில். என்னதான் ரஷ்யாவை பின்னோக்கி தூக்கி வீசுகிறோம் அப்படின்னாலும் ஐரோப்பாவுக்கு தான் அது சிக்கல். ஐரோப்பா மஞ்சள் குளித்ததோட சதவீதம் தான் இப்போ குறையுது. அப்படி இருக்கும்போது இன்னொரு யுத்தம் அப்படிங்கிறது மத்திய கிழக்குலேருந்து வளைகுடா வரையும் ஒரு டசன் பிளேயர்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிறதோ அமெரிக்கா. பைடன் எலெக்ஷனை வச்சுட்டு இந்த 2 யுத்தமும் அவர் மண்டைக்குள்ளே எவ்வளவு பெரிய சிக்கல்களை உருவாக்குதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது ரெண்டுமே யாரும் பிளான் பண்ணல, ரெண்டுமே யாராலையும் நிறுத்த முடியல, இவ்வளவு நாட்கள் நடக்கும்னு தெரியலை. இதுதான் இப்போ பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இந்த பிளானிங்கே இல்லாததும் இவ்வளவு தூரம் நடக்கும் அப்படிங்கிறது யார் கையிலும் இல்லை, தடுக்கவே முடியாமல் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்படி ஒரு 2 யுத்தங்களை உலகம் சந்திச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்தியா ஒரு ஆப்ரேஷனை குறி வைக்குது. பெரிய அளவில் இந்தியாவோட பலத்தை காட்டி பாகிஸ்தானை அடங்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் முதல் டார்கெட். காரணம், மோதுனா மரணம் அப்படின்னா பாகிஸ்தான் இராணுவம் இப்போ அங்கே மிகப்பெரிய செல்வாக்கோட எப்பயுமே மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு யுத்தத்துக்கு அவர்கள் தயாராக மாட்டாங்க. காரணம், வந்தால் முடிஞ்சிடும் ஜோலி. அதே மாதிரி இராணுவத்துக்கு ஏற்கனவே அங்கே செல்வாக்கெல்லாம் கிடையாது. எந்த காலத்துலையாச்சும் இந்தியாவோட ஜெயிச்சிருக்கியா நீ அப்படிங்கிற பேர் தான் இருக்குது. அதே மாதிரி அந்த தளபதிகளுக்கு யுத்தத்தில் விருப்பமே இல்லை. ஏன்னா எல்லா பேரும் ஒரு ராஜா மாதிரியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. வெறி பிடிச்சி இறங்கக்கூடிய நபர்கள் தனி, ஆனால் அதில் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. அப்படி வெறி பிடிச்சி இறங்கக்கூடிய நபர்களும் இந்தியா கிட்ட சிக்கி சின்னாபின்னமாகிறது தவிர வேறு வழியே இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதாவது இவர்கள் தாக்குதல் இல்லாமே நம்மளால் மீட்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ரெண்டாவது சூழ்நிலை, இந்த வெறி பிடித்த நபர்களோட எண்ணிக்கையை கணிசமாக இன்க்ரீஸ் பண்ணி நாட்களை இழுக்கிறது. அப்படி இழுக்கிறதோட முக்கியமான விவகாரமாக இப்போ எல்லார் மனசுலேயும் வந்து போகிறது என்ன அப்படின்னா, உக்ரைன் இராணுவம் அப்படிங்கிறது டே 1 முதல் நாள்லேயே ரஷ்ய இராணுவத்துக்கு கிட்ட கூட இருக்க முடியாது. ஆனால் அந்த இராணுவத்தை வச்சுக்கிட்டு மேலை நாடுகள் ரொம்ப சுலபமாக 3 வருடத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ 3வது வருடம் கூட இல்லை, 2வது வருடம் பாதியில் இருந்தே உக்ரைன் இராணுவத்தோட பலமே போயிடுச்சு, மனபலமே போயிடுச்சு.
2.5 வருஷத்தில் ஆரம்பித்ததில் இருந்து அவர்களோட இராணுவம் பெரிய அளவு ஒரு மனபலமே இல்லாமல் இருக்குது, ஆட்கள் பற்றாக்குறையில் இருக்குது. ஆனால் போரை நிறுத்த மாட்டேறாங்க. இது முழு காரணம் என்ன அப்படின்னா, மேலை நாடுகள் பம்ப் பண்ணுறதும் அவர்கள் இந்த விஷயத்தை அப்படியே கொழுந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான். இந்த மாதிரி சீனா நினச்சா, சீனா செஞ்சா, ஏன்னா அவன் இறங்குனா ஜோலி முடிஞ்சிடும். இறங்காமே அடிமைகள் மாட்டும்போது செய்யறக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பல சூழ்நிலைகள் இருக்குது. கண்ணுக்கு தெரிஞ்சு, கண்ணுக்கு தெரியாமல் வேறு என்ன ஓடுதோ அது ஏஜென்சிகள் ஸ்மெல் பண்ணி கையில் ரிப்போர்ட்டாக வச்சுருக்கார்களோ, இல்லை சம்பந்தமே இல்லாமல் சீனா தைவான் விவகாரங்கள் கூட வெடிக்கலாம், அதில் இந்தியா ஒரு ரோல் ப்ளே பண்ணலாம். இந்த மாதிரி பல தாக்கங்கள் அடுத்த 2 வருஷத்தில் நடக்கும் அப்படிங்கிறனால தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறாரு. எது வேணாலும் நடக்கலாம், நம்ம பிளானில் இல்லாதது நடக்கலாம், அது பிளான் படி எக்ஸிக்யூட்டிவ் பண்ண முடியாமல் போகலாம். எப்போ ஸ்டாப் ஆகுனே தெரியாமல் இந்த 2 யுத்தங்கள் மாதிரி இந்தியாவுக்கு பக்கத்தில் நடக்கலாம், இல்லை இந்தியா ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நடத்தலாம் அப்படிங்கிறதா சாராம்சம். அதுக்கு தயாராக இருங்கள் அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்கிறார்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் எடுத்துக்கலாம், தேர்தல் நேரம் அதுவும் எடுத்துக்கலாம். அதை தாண்டி எங்ககிட்டையும் பல இன்புட்ஸ் இருக்குது, தகவல்கள் இருக்குது அப்படின்னு எதிரிகளுக்கும் மற்ற உலக நாடுகளுக்கும் இந்தியா தெரிவிக்கிறக்காக கூட இந்த மெசேஜை வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கலாம். ஏன்னா இதை ஊரை கூட்டி சொல்லாமல் தேர்தல் காலகட்டங்களில் முதல் தலைமுறை வாக்காளர்கள் கிட்ட டிஸ்கஷனில் போட்டு உடைக்கிறார் அப்படிங்கிறனால இதை 2 விதமான மைலேஜாகவும் எடுத்துக்கலாம். உள்ளூர் மக்களை தயார்படுத்துகிறோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். முக்கியமான சில மெசேஜ் எங்கள் ஏஜென்சிக்கிட்ட மாட்டிக்கிச்சு, ரிப்போர்ட் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு எதிரிகளுக்கோ வெளிநாடுகளுக்கோ ஒரு மெசேஜாகவும் நம்ம கன்வே பண்ணலாம். எது எப்படின்னாலும் சரி, உலகத்தில் 2 போர்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நூற்றாண்டு அப்படிங்கிறது இந்த மாதிரி போர்கள்லே தொடரும் அப்படின்னு சொல்கிறது தான் ரொம்ப காலமாகவே சொல்லிக்கிட்டு வரோம். அதை இப்போ எல்லாரும் அனுபவமாகவே பார்த்துக்கிட்டும் வரோம். அடுத்த கட்ட ஒரு போர் வெடிச்சிச்சு அப்படின்னா அது ஆசிய கண்டத்தில் எங்கேயோ பக்கத்தில் வெடிக்கும், நம்ம மாட்டுவோமா அப்படிங்கிறது இங்கே பேச்சு கிடையாது. மாட்டுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அப்படி வெடிச்சிச்சுன்னா அதில் மாற்றுறதை தாண்டி மைலேஜ் எடுக்கிறதுலையும் நம்ம முக்கியமாக ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு உக்ரைன் யுத்தத்துலையும் நம்ம நல்லாவே மைலேஜ் எடுத்தோம், காசா யுத்தத்துலையும் நம்ம நல்லாவே மைலேஜ் எடுத்தோம். உக்ரைன் யுத்தத்தில் பொருளாதார ரீதியாக, ராஜதந்திர ரீதியாக எல்லாத்துலேயும் எடுத்தோம். காசா யுத்தத்தில் ராஜதந்திர ரீதியாக மிகப்பெரிய மைலேஜை இந்தியா எடுக்குது. அடுத்த வர யுத்தங்களில் இதை எடுக்கிறக்கும் தயாராக இருங்கன்னு சொல்லியிருக்கலாம், இதை எடுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருப்போம்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா வெடிக்கக்கூடிய இடங்களை பொறுத்து தான் இருக்குது. பெரிய சம்பவத்துக்கு இந்தியா தயாராக இருக்குங்கிறத மக்களுக்கும் சரி வெளிநாட்டுக்கும் சரி இந்தியா அறிவிச்சிருக்கு.